Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு B D O ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க புதிய நிரந்தர அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடின்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தினரும் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறவங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய நிலையான முகவரி அஞ்சல் எண்ணுடன் குறிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய மொபைல் நம்பர், அடுத்தது ஆதார் எண், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கல்வி தொகுதி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன மதம், என்ன கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு பதிவு அட்டை விவரம், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணணும். முன்னுரிமை விவரம், எதுக்காவது ப்ரிஃபரன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் போட்டுக்கோங்க. நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ப்ளேஸ் போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரரின் கையொப்பம் இங்கே போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் சாத்தூர் அப்படிங்கிற முகவரிக்கு நேரடியாகவோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாகவோ டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளே நம்ம சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இரவு காவலர் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தான் இது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பதவியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலர், ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இன சுழற்சி விவரம் பார்த்தீங்க அப்படின்னா பொது போட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னுரிமை விவரம், அதாவது கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளம் மகன் மகள்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி ஏழு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கணும், தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், B C, M B C, D C இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்டிஏ, எஸ்சி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாபுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் போயும் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் notification link, application link, website லிங்க்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.